ஓம் சாய்ராம். இது மட்டை தேங்காய் பரிகாரம். பாபாவுடைய மட்டை தேங்காய் பரிகாரம் மகிமையான பரிகாரம். இதற்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் தேவையான பிரார்த்தனைகளை பதிவு செய்தால் போதும். கண்டிப்பாக இந்த பிரார்த்தனையுடைய ஒரு சாநித்தியம், பிரார்த்தனையினுடைய பலன் உங்களை அடையும் என்பது நிச்சயம். ஆகவே யாரும் தவறாமல் உங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதுங்கள். அது மட்டை தேங்காய் கண்டிப்பாக உங்கள் பெயரிலே சமர்ப்பணம் செய்யப்படும். பாபாவினுடைய தொடர்ச்சியாக எரியக்கூடிய அந்த தூணியிலே இந்த மட்டை தேங்காய் சமர்ப்பணம் செய்து உங்களுடைய துன்பங்களை எரித்து சாம்பலாக்கி பொசுக்கிவிட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்க அப்பா அருளி செய்கிறார். எழுதுங்கள். இந்த கமெண்ட் பாக்ஸிலே, இந்த உங்களுடைய இந்த குறுஞ்செய்தியிலே, இந்த வாட்ஸ்அப்பிலே உங்களுடைய பெயர்களை பதிவிடுங்கள். ராசி, நட்சத்திரத்தை, பிரார்த்தனையை பதிவு செய்யுங்கள். அது அப்பாவை வந்தடையும், அழகாக முடியும், வெற்றி அடையும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.